அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. நமக்கு யாராவது உதவி செய்தால் அதற்கு பதிலாக நாம் என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நமக்கு யாராவது உதவி செய்வார்களேயானால் நாம் அதற்கு பகரமாக அவர்களுக்கு பதில் உதவி செய்ய வேண்டும் என்பது மார்க்கத்தின் வழிகாட்டுதல். இது குறித்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய விளக்கம் நசையி எனும் ஹதீஸ் நூலில் 2720வது எண்ணில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. உங்களுக்கு யாராவது ஒருவர் உதவி செய்வாரேயானால் அதற்கு பகரமாக நீங்களும் அவருக்கு பதில் உதவி செய்யுங்கள். அவ்வாறு உங்களால் உதவி செய்ய முடியாவிட்டால் நீங்கள் உதவி செய்தால் அவர் எந்த அளவிற்கு மகிழ்ச்சி அடைவாரோ அந்த அளவிற்கு அவருக்காக பிரார்த்தனை செய்யுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இந்த ஹதீஸை அடிப்படையாக வைத்து பார்க்கும் பொழுது நமக்கு உதவி செய்தவருக்கு நாமும் பதில் உதவி செய்ய வேண்டும். இல்லை என்றால் அந்த உதவிக்கு பகரமாக அவருக்காக நிறைவான முறையில் துஆ செய்ய வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. எனவேதான் நமக்கு யாராவது உதவி செய்தால் அவர்களுக்காக ஜஸாக்கல்லாஹு ஹைர் என்று கூறும்படி அல்லாஹுவின் தூதர் அவர்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அதாவது இந்த உதவிக்கு பகரமான சிறந்த கூலியை அல்லாஹ் உங்களுக்கு வழங்குவானாக என்பது அதன் பொருள். இயன்றவரை பதில் உதவி செய்து பழக வேண்டும். இயலாவிட்டால் அவசியம் துஆ செய்து பழக வேண்டும் என்பதே இந்த கேள்விக்கான தெளிவு. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.